வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நீண்ட முழு சூரிய கிரகண நிகழ்வு ரொம்ப ரொம்ப அரிதான நிகழ்வுங்க, இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகண நிகழ்வு ஒரு வழியாக நடந்து முடிஞ்சிருக்குங்க. இது கடைசியாக எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீண்ட சூரிய கிரகண நிகழ்வு நைன்டீன் செவன்டி த்ரீல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஐம்பத்தோரு வருஷங்களுக்கு பிற்பாடான அரிய நீண்ட சூரிய கிரகண முழு நிகழ்வா இது இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. அதுவும் அது நடந்திருக்க நேரத்தை பாருங்க. நாம இங்க இந்த அமாவாசை அனுசரிப்பு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுலேயும் சோமாவதி அமாவாசைன்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த டேட்டில் இந்த அரிய சூரிய கிரகண நிகழ்வு நீண்ட நிகழ்வாக பதிவாயிருக்கு. இந்த நிகழ்வினப்ப நம்ம பூமியிலிருந்து சந்திரன் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு மூன்று லட்சம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அவ்வளோ தூரம் அப்படின்னு நினைக்காதீங்க, ஆக்சுவலாக இருக்கிறது இதை விட ரொம்ப டிஸ்டன்ஸ் தான். ஆனால் இந்த நிகழ்வப்ப சந்திரன் பூமிக்கு ரொம்ப நெருக்கமாக வந்து நிற்குங்க. அதனால தான் சூரிய கிரகண நிகழ்வப்ப சந்திரனை நம்ம பார்க்குறப்ப ரொம்ப பெருசாக இருக்க வழக்கத்தை விடவும். இதை பார்த்து சில பேர் களைப்பு விட்டுற போகிறாங்க, உலக அழிவின் அறிகுறின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இவ்வளோ டிஸ்டன்ஸ் கிட்ட வர்றதுனால நாம் பூமியிலிருந்து பார்க்குறப்ப சந்திரன் பெருசாக தெரியுது, அவ்வளோதான் வழக்கத்தை விட. இதே போல் அரிய சூரிய கிரகண நிகழ்வு நீண்ட வடிவில் நடக்கணும் அப்படின்னா அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம்லாம் கிடையாது, ரெண்டாயிரத்து நூற்று ஐம்பதாவது வருஷம் வரைக்கும் நாம வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் நாம இருக்க போகிறது இல்லை. ஆனால் அந்த வருஷம் தான் இப்போ நம்ம பார்த்துருக்க நிகழ்வு இருக்குல்ல, இது மாதிரி இன்னொன்று திரும்ப நடக்குமா. இந்த நீண்ட சூரிய கிரகண நிகழ்வு காரணமாக எட்டு நிமிஷங்கள் வரைக்கும் இருள் சூழ்ந்த தன்மை. இந்தியாவில் இந்த காட்சிகள் தெரியல, இங்கே இரவுல நடந்திருக்க விஷயம். ஆனால் வட அமெரிக்கா சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஃபுல்லாக பார்த்துருக்காங்க மக்கள், அங்கே கிளியர் கட்டாக தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. அந்த அரிய காட்சிகளை நீங்களும் பாருங்கள். இந்த காட்சியை நீங்கள் திரும்ப பார்க்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பதாவது வருஷம் வரைக்கும் நம்ம ஆன்மா தான் பார்க்கும்.
இது விழிப்புணர்வுக்கான நேரம். இந்த கிரகணம் சார்ந்து நிறைய பேர் நிறைய நம்பிக்கைகளை கொண்டிருப்பீங்க. அந்த நம்பிக்கைகள் என்னென்ன, இதை பற்றி பார்க்க போகிறோம். இது கூடவே பொதுவாக கிரகணம் அப்படின்னா என்ன, எப்படி நிகழுது, இதை சார்ந்த தெளிவான புரிதலை நீங்கள் இப்போ பெற போறீங்க. இந்த காணொலி தொகுப்பை முழுமையாக பாருங்க. கிரகணம்னா ஒன்றும் இல்லைங்க, ஒன்று இன்னொன்னுத்த மறைக்கிறது, அவ்வளோதான். இதுக்கு பேர் தான் கிரகணம். ஒரே நேர்கோட்டில் அந்த நிகழ்வு நடக்கும், அவ்வளோதான், சிம்பிள். இந்த கிரகணத்தில் சம்மந்தப்படுறது பார்த்தீங்கன்னா மூன்று: சூரியன், பூமி, சந்திரன். இதுல ஒரே நேர்கோட்டில் பூமி, சூரியன், சந்திரன் நிற்கிறப்ப இந்த கிரகணம் ஏற்படும். அது சந்திர கிரகணமாகவும் இருக்கலாம், சூரிய கிரகணமாகவும் இருக்கலாம். இப்போ இதுதான் சூரியன் வச்சுக்கோங்க. சூரியன் ஒரே இடத்துல ஸ்டேபிளாக தான் இருக்கு, யாரையும் சுத்தி வரல. ஆனா பூமி என்ன பண்ணும்? தன்னையும் சுத்திக்கிட்டு சுத்தி வரணும். இன்னொரு பக்கம் சந்திரன் என்ன பண்ணும்? தன்னையும் சுத்திக்கிட்டு பூமியை சுத்தி வரும். புரியுதா? சூரியனை பூமி சுத்துது, பூமியை சந்திரன் சுத்துது. இப்ப இதுதான் பூமி, இதை சந்திரன் வச்சுக்கோங்க. இப்படி சுத்திக்கிட்டே வருது பாத்தீங்களா? இது ஆக்சுவலா பூமி சூரியனை சுத்துது பாருங்க, அது கூட சேர்ந்து சுத்திக்கிட்டே வரும் சந்திரனும். சுத்திட்டு வர்றப்ப மொத்தம் நாலு பாயிண்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் இந்த இடத்துல, அதாவது சென்டர்ல ரெண்டு வாட்டியும், பூமிக்கு இந்த பக்கம், ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன் சுத்துற ரொட்டேஷனை பேஸ் பண்ணி பூமிக்கு இந்த பக்கம் ரெண்டு தடவையும் ரெண்டு முனைகளா இருக்கும். ஸோ பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வர்றப்ப சூரிய கிரகணம். ஏன்னா சூரியனை சந்திரன் மறைக்குது. சந்திரன் பூமிக்கு இந்த பக்கம் போனதுக்கு அப்புறமா பூமி சந்திரனை மறைக்குது சூரியன் கிட்ட இருந்து. சோ இதுக்கு பேரு சந்திர கிரகணம். இது வருஷத்துக்கு நாலு தடவை ஏற்படும். ரெண்டு சூரிய கிரகணம் solar eclipse, ரெண்டு சந்திர கிரகணம் லூனார் eclipse. சரி, இப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது சூரிய கிரகணத்தை பத்தி தான். இதை நம்ம மூன்று வகைகளா பிரிச்சுக்கலாம். ஒன்னு பாத்தீங்கன்னா பகுதி அளவு, பார்ஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப பூமி இங்க இருக்குங்க, சூரியன் இங்க இருக்கு, நடுவுல இருக்க சந்திரன் இருக்கு பாத்தீங்களா? இதன் மூலமா சூரியன் மறைப்பு செய்யப்படும். அதான் சொன்னேன் நாலு பாயிண்ட்னு சொல்லிட்டு, அதை மொதல் பாயிண்ட் வச்சுக்கோங்களேன். மறைப்பு செய்யறப்ப சூரியனை மொத்தமா மறைக்காது, பகுதி அளவு மட்டும்தான் மறைக்கும். இந்த சிவன் தலையில நிலா பார்த்திருக்கீங்களா, அந்த ஷேப்ல, இல்ல பாகிஸ்தான் பிளாக்ல பார்த்திருப்பீங்களா, அந்த ஷேப்லங்க.
இந்த மாதிரி ஷேப்ல நம்மளுக்கு சூரியன் தெரியும், ஒரு பகுதி மட்டும். இதுதான் பகுதி அளவு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டாவது வகை பார்த்தீங்கன்னா வளைவு சூரிய கிரகணம்னு சொல்லுவாங்க. அதாவது பூமி இங்க இருக்கு, சூரியன் இங்க இருக்கு, நடுவில் இருக்க சந்திரன் சூரியனை முழுமையா மறைச்சிரும். ஆனா சூரியனை சுத்தியும் ஒரு ஒளிவட்டம் சந்திரனையும் தாண்டி நம்மளுக்கு தென்படும். லிட்டரலா பாத்தீங்கன்னா இந்த இமேஜ் உங்களுக்கு புலப்படுங்க, எப்படி சுத்தி ஒரு ரிங்கு மாதிரி தெரியுது பாத்தீங்களா? இதை தான் வளைவு சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றோம். இதுல மூணாவது பாத்தீங்கன்னா மொத்த சூரிய கிரகணம். அந்த சூரியனை ஒட்டுமொத்தமா மறைச்சிரும். சூரியன்ன்ற ஒண்ணு அங்க இருந்ததுக்கான சான்றே இல்லாத மாதிரி சந்திரன் முழுமையா மறைச்சுக்கிட்டு நிற்கும். ஸோ இந்த மூன்று வகைகள் தான் தொடர்ந்து சூரிய கிரகணம் சார்ந்து ஒவ்வொரு வாட்டியும் அரங்கேறும். இந்த எல்லா இன மக்கள் சார்ந்த பழக்க வழக்கங்களையும் ஒரு சில மித்தாலஜியை ஃபாலோ பண்ணுவாங்க. ஹிந்து மித்தாலஜி நம்ம இங்க சொல்றோம், கிரேக்கத்துல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனியாக கிரீஸ் மித்தாலஜி இருக்கு, இது போல நிறைய மித்தாலஜிஸ் இருக்கு. அவங்க வழிபடுற கடவுள்களும் வெவ்வேறு இருந்துகிட்டு இருக்கு. அந்த எல்லாத்தையும் நீங்க ஒன்று திரட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றுத்துலையும் இந்த கிரகணம் சார்ந்து ஒவ்வொரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பா சூரிய கிரகணத்தை சார்ந்து. இதுல முதல்ல பார்க்க போறது ஹிந்து மித்தாலஜி எடுத்துக்கோங்களேன். இங்க பாத்தீங்கன்னா சூரியனை ஒரு அரக்கன் விழுங்க முற்படுறதாவும் அந்த விழுங்க முற்படுற அரக்கனை அழிக்கிற சந்திரனா அந்த இடத்துல விஷ்ணு அவதரிக்கிறார் அப்படின்ற விஷயத்தை சார்ந்துதான் சூரிய கிரகணம் பொதுவா இங்க பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. பலதரப்பட்ட கதைகள் இருக்கு. நான் அதுல முத்தாய்ப்பா சொல்லப்படுற ஒரு ஓமை மட்டும் தான் எடுத்திருக்கேன். ரெண்டாவது, இதையே புத்திசத்துல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனை ராகு விழுங்குற நிகழ்வு அப்படின்றாங்க. ஜோதிடம் சார்ந்த ஆர்வம் இருக்கிற எல்லாருக்கும் ராகுன்ற விஷயத்தை பத்தி தெளிவா தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகே, அடுத்து சீனர்கள் சூரியனை விழுங்குற செலஸ்டியல் டிராகனுங்க அப்படின்னு சொல்றாங்க. சைனானால் டிராகன் தான் ஞாபகம் வரும். அந்த டிராகனை இந்த சூரியனை விழுங்குதான், ஓகேவா? அதை அவங்க சொல்றாங்க சூரிய கிரகணம்னு சொல்லிட்டு. அடுத்ததா நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா கருப்பு நிற அணில் இருக்குல்லங்க, அணில், இது சூரியனை விழுங்குறத அவங்க உவமைப்படுத்துறாங்க. அண்ட் வியட்நாமியர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃப்ராக் இருக்குல்ல, தவளை, அது சூரியனை விழுங்குறது தான் சூரிய கிரகணம்னு சொல்றாங்க. அடுத்து தென் அமெரிக்கர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிங்கம் அப்படின்னா சிறுத்தை, இது ரெண்டுத்துல ஒண்ணு சூரியனை விழுங்குற நிகழ்வு சூரிய கிரகணம்னு அவங்க ஆரம்பத்துல இருந்து நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் கிரேக்கர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சூரிய கிரகணத்திற்கு காரணமே ஜூஸ் என்ற கடவுள். கிரீக் மித்தாலஜில நிறைய வீடியோ கேம்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, படங்களோட கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்பேற்பட்ட ஜூஸ் கடவுள் தான் காரணம்னு அவர் மேல பழிய போட்டுறாங்க. அடுத்து மாயன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நாகரிகம் மெக்சிகோல தலை தோங்குச்சு. இங்க பார்த்தாக்கா இந்த சாத்தானிய பாம்புகள் இருக்குல்லங்க, அதாவது பாம்புன்ற உயிரினம் சாத்தான் வடிவத்துல இருந்து எப்படி இருக்கும், அப்பேற்பட்ட சாத்தானிய பாம்புகள் சூரியனை விழுங்குறது தான் சூரிய கிரகணம்னு ஆரம்பத்துல இருந்து நம்புறாங்க இவங்க. இதுல அல்டிமேட்டா ஒன்பதாவது தரப்புன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க நம்பிக்கை ரொம்ப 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 வேறுபட்டு நிக்குது. இந்த மேற்கு ஆப்பிரிக்கர்கள் இருக்காங்களே அவங்கள பத்தி தான் சொல்றேன். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பூமியில எப்படி மனுஷங்களா ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டு அதுக்கப்புறம் இறுதியில ஒருத்தர் ஜெயிச்சவரா நிக்கிறாரு, அதே மாதிரி விண்வெளியில நடக்கிற ஒரு சண்டை தான் இந்த சூரிய கிரகணம். இதுல சந்திரனும் சூரியனும் சண்டை போடுது, இதுல சூரியனை சந்திரன் வீழ்த்திட்டு நிக்குது, அதுதான் சூரிய கிரகணம் அப்படின்றாங்க. ஏன்னா ஒரு போட்டின்னு வந்துட்டா அதுல ஒருத்தர் தான் வெற்றியாளரா இருக்க முடியும். இதை பேஸ் பண்ணதா கிரகணங்கள் அப்படின்னு இவங்க ரொம்ப ஆழமா நம்புறாங்க. மித்தாலஜிஸ்ட்ல என்னென்னலாம் நம்பிக்கை இருக்கு ஃபுல்லா பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம ஊருக்கு வாங்க. இந்த உலக்க உரல் அப்படி இல்லைன்னா உலக்க தாம்பூலத்தட்டு, இது நம்ம சவுத்துல அதிகமா பார்க்க முடியும், கவனிச்சிருப்பீங்க. இது என்னன்னா சூரிய கிரகணம் பிடிக்குது பாத்தீங்களா, அந்த நேரத்துல கரெக்டா உலக்கையே அங்க பிளேஸ் பண்ணுவாங்க, உரல் மேலேயோ இல்லைன்னா தாம்பூலத்தட்டு மேலேயோ.
அது அப்படியே ஸ்டேபிளா நிற்கும். அதுக்கப்புறம் சூரிய கிரகணம் விடுது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக அந்த உலக்க கீழே விழுந்துடும். இது இப்போ வரைக்கும் நம்ம சவுத் சைடில் பெரும்பாலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அறிவியல் ரீதியாக உண்மைன்றது எனக்கு தெரிஞ்சு தெளிவாக என்ன கிடைக்கலங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம யோசனைக்கு அப்பாற்பட்டு நடக்கணுவாங்களே, இது அது போல நம்ம எடுத்துக்கிறதா இல்லை இதுக்கு பின்னாடி பெரிய அறிவியல் இருக்கா அப்படின்றது இப்போ வரைக்கும் வெட்ட வெளிச்சமாக்கப்படலை. ஏன்னா இந்த நிகழ்வுக்கு ஒருத்தவங்க விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி வந்தாங்கனாலும் கூட அவங்க விளக்கத்தை பெருசா ஏத்துக்கிறதுக்கும் தயாரா இல்லை, அதுக்கு எதிர்கருத்துக்களும் வலுவா வைக்கப்படுறதுனாலேயே இப்போ வரைக்கும் இந்த விஷயத்துல எது தெளிவான உண்மைன்றது புலப்படலை. ஓகே, இந்த நேரத்துல நம்மளோட இன்னொரு பஞ்சாயத்தை பத்தியும் பேசலாம். டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அதாவது கிரகண நேரத்துல எதை எதை செய்யணும், எதை எதை செய்யக்கூடாது, இது சார்ந்த ஆன்மீகம் அண்ட் அறிவியல் உண்மைகள்லாம் என்னென்ன, இதை பத்தி தான் இப்போ நிறைய பார்க்க போறோம். ஆனா அதை பார்க்க போறது முன்னாடி உங்ககிட்ட சொல்லிடுறேன், ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை ஒன்று இருக்கும், நம்ம அதுல விரல விட்டு பார்க்க வேணாம். ஜஸ்ட் அந்த கண்டென்ட்டை மட்டும் மனசுல ஏத்திக்கிட்டு ஓ இதெல்லாம் அவங்க பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா கூட போதும் மக்களே. ஓகே, இப்போ அதுக்குள்ள போகலாம். முதல்ல என்ன சொல்லுவாங்க, இந்த கிரகணம் பிடிச்சு முடிகிற வரைக்கும் கோயில் நடைகள்லாம் சாத்தப்பட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு இருக்கு. இதுல நிறைய உள்ள அர்த்தங்கள் இருக்குங்க. ஒரு தரப்பு என்ன சொல்லுவாங்க, சிவனை, அந்த செம்மையான சிவனை, சூரியன் செம்மையில, ஸோ அதனால சிவனை கம்பேர் பண்றாங்க. சிவன் தான் அப்பன், இன்னொரு பக்கம் அம்பாள், இவங்க தான் சந்திரன். கிரகண நேரத்துல இந்த ரெண்டு கடவுள்கள்ல ஒரு கடவுள் சக்தி இழக்கும். அதாவது சூரிய கிரகண நேரத்துல சிவனும் சந்திர கிரகண நேரத்துல அம்பாளும் சக்தியை இழக்க நேரிடும். ஸோ இதை சார்ந்துதான் கோயில் நடைகள் சாத்தப்படுறது வழக்கமா இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, இல்லைங்க கற்சிலைகள் கொண்ட கோயில்கள்லாம் நட சாத்தப்படாது, ஆனா இந்த உலோக சிலைகள் மூலவரா இருக்க கோயில்கள் இருக்குல்ல அங்க மட்டும் நட சாத்தப்படும். ஏன்னா அந்த கிரகண நேரத்துல கதிர்வீச்சு அபாயம் இருக்கு, அது உலோக சிலை மேல தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ இதனாலதான் இந்த ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட்ல கோயில்கள் நட சாத்தப்படுது அப்படின்றாங்க. ரைட்டு. மூணாவதா பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம், திருக்காளத்தி கோயில் போயிட்டு வந்திருக்கீங்களா? ஆக்சுவலா இந்த கிரக தோஷங்கள் சார்ந்து எந்த ஒரு பெரிய பூஜைனாலும் அங்கதான் எல்லாம் போவாங்க. அப்பேற்பட்ட பிரசித்தி பெற்ற ஒரு கோயில். அந்த ஒரு கோயில் மட்டும்தான் கிரகண நேரத்துல திறந்திருக்கும். இது எத்தனை பேர் நோட் பண்ணிருக்கீங்க? இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் சொல்ற விளக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது போல கோயில்கள் நடை சாத்தப்படுவதற்கு பிரதான காரணமே அந்த திருக்காளத்தி கோயில் தான். அந்த கோயில் சார்ந்துதான் முழுமையான கிரகண தாக்கம் அப்படின்றது பல கோயில்களை போய் சென்றடையும். ஸோ அந்த ஒரு பெருமையின் காரணமா தான் அந்த கோயில் அந்த நாள்ல சாத்தவே படாது. எந்த ஒரு கிரகணமா இருந்தாலும் அந்த கோயிலுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு அடிச்சு சொல்றாங்க. கிரகண நேரத்துல எதுக்காக கோயில் நடைய சாத்துறாங்கன்னு சொல்லி நாம கேட்க போனா நமக்கு கிடைச்ச தகவல்கள் தான் இவ்வளவு கிடைச்சிருக்கு. Okay, right. அடுத்தது, இந்த கிரகண நேரத்துல கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கட்டத்துல கர்ப்பிணிகள் மட்டும் கிடையாது, யாருமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு மாறிடுச்சு. இது சம்பந்தமா நாசா கூட ரிசர்ச் ஒன்று பண்ணியிருந்துச்சுங்க. அவங்க இந்த கிரகண நேரத்துல சாப்பிடுறது சம்பந்தமாகவும் தூங்குறது சம்பந்தம் அது இதுன்னு பல ரிசர்ச்சை பண்ணியிருந்தாங்க. ஆனா அவங்க தரப்புல முன்வைக்கப்படுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இதுல பெருசா நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி தான். ஆனா இங்க காலங்காலமா நம்பிக்கிட்டு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, வயிற்றுல இருக்க சிசு இருக்குல்ல, அந்த சிசு கிரகண நேரத்துல பிறந்துடுச்சு அப்படின்னா உடல்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படலாம். காதுல பார்த்தீங்கன்னா பிரச்சனையோ இல்லைன்னா மற்ற உறுப்புகள் சார்ந்த ப்ராப்ளம்ஸோ ஏதாவது ஏற்படலாம். ஸோ சிசு சுகமா பிறக்கணுன்றதுக்காக கர்ப்பிணி தாய்மார் கிரகண நேரத்துல இந்த வீட்டை விட்டு வெளியே வராம இருக்கிறதும் சாப்பாடு சாப்பிடாம அந்த நேரத்துல மட்டும் இருக்கிறதோ நல்லதுன்ற மாதிரி பல பேருங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. It's up to you. ஏன்னா மேற்குலக நாடுகள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டேன், இங்க நம்பிக்கை என்னவா இருக்குன்னு சொல்லிட்டேன். முடிவு உங்க கையில மக்களே. ஓகே, அடுத்ததா வீட்டுல சமைக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க கிரகண நேரத்துல. அண்ட் சமைச்சிருந்தீங்கன்னா ஒரு வேளை தர்பப்பை புல் இருக்குல்ல, அந்த ஒரு புல்லை சாப்பாட்டுக்கு மேல போட்டுட்டு அதை மூடி வச்சிடணும்னு சொல்லுவாங்க. இந்த பழக்கமும் இப்போ வரைக்கும் பல வீடுகள் இங்கே ஃபாலோ பண்ணப்பட்டுட்டு தான் இருக்கு. இதுல நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை எதனா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. மேற்குலக நாட்டவர்கள்கிட்ட போயிட்டு இந்த ஒரு பழக்கத்தை பத்தி சொன்னா அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க, என்னது இப்படிலாம் பண்ணுவாங்களா, இப்படி ஒண்ணு இருக்கா, சாப்பிடக்கூடாதா என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஆனா நாம இங்க அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னா அதுக்கு தீர்க்கமான வலுவான ஒரு விஷயம் பின்னணியில இருக்கணும். அது இப்போ வரைக்கும் வெளியே வரல. நம்ம முன்னாடி சொல்லிட்டு போனான்ற ஒரே காரணத்துக்காக இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, நாலாவது விஷயம், இந்த கிரகண நேரத்துல நகை வெட்டுறதோ இல்லை நகை கடிக்கிறதோ இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது பொதுவாக நம்ம வீட்டுல சொல்றதா, அதெல்லாம் வெட்டி வீட்டுக்குள்ள போட்டா தரித்திரம் வரும் அதுன்னு வாங்க. ஆனா விரல ஓட்டிட்டு இருக்குல்ல, நமக்கு என்னன்னு சொல்றதுன்னு தெரியல. சரி, அதுக்குள்ள போகணும் விடுங்க. அஞ்சாவது, வெளியூர் பயணங்களை கிரகண நேரத்தின் போது தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணப்பட்டு தான் இருக்கீங்க. அண்ட் தாம்பத்திய உறவு கூட இந்த கிரகண நேரத்துல வைக்க கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அதை ஃபாலோ பண்றவங்களும் இங்க இருக்க தான் செய்றாங்க, அதே ஒரு சிலர். இதுல அல்டிமேட்டா பாத்தீங்கன்னா தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க கிரகண நேரத்துல. எனக்கு மத்ததெல்லாம் விடுங்க, இந்த தூங்கக்கூடாதுன்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல, இதை சார்ந்து பெரிய ஒரு சந்தேகம் எழும்புச்சுங்க. அப்படியா கிரகண நேரத்துல தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அப்ப சரி இதை பத்தி யாராவது கொஞ்சம் ஆத்தென்டிகேஷனா அந்த ஒரு பர்சன் சொன்னா கரெக்டா இருக்குன்ற மாதிரி யாருன்னு சொல்லி தேடி போகும்போது தான் சுவாமி விவேகானந்தர் கண்ணில் மாட்டினாரு. இவர் ஒரு தடவை செஞ்ச ஒரு விஷயத்த, கிரகண நேரத்துல செஞ்ச விஷயத்த ஒரு சில புத்தகங்களை குறிப்புகளா இட்டிருக்காங்களாம். அதெல்லாம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஓ விவேகானந்தர் இந்த அளவுக்கு பண்ணியிருக்காரா, அப்போ அப்ப நாம இதை பத்தி பேசல தப்பே இல்லையே அப்படின்னு தோணுச்சுங்க. என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலராம பாபு அப்படின்ற ஒருத்தரோட வீட்டுல சுவாமி விவேகானந்தர் தங்க நேரிட்டுச்சான். அவர் தங்கின அந்த நேரத்துல திடீர்னு ஒரு மணி ஓசை ரொம்ப ஹெவியா கேட்டிருக்கு. என்னன்னா அந்த ஊர்ல கிரகணம் பிடிக்கிறப்ப மணி ஓசை அந்த அளவுக்கு எழுப்பப்படுமா, அந்த மணி ஓசை தானா. இந்த சூரிய கிரகணம் சார்ந்த அந்த மணி ஓசை கேட்டதுமே விவேகானந்தர் என்ன பண்ணிட்டாராம், உடனே தூங்க முற்பட்டாராம். படுத்து கண்ணை மூடிட்டாராம் தூங்குறதுக்கு. அதுக்கப்புறம் தூக்கம் சரியா வரல, கிரகணம் முடிஞ்ச அடுத்த மணி ஓசை ஒலிக்கப்படுது, அவர் எழுந்துட்டு இருக்காரு. எழுந்ததுமே அவர் சொல்லியிருக்காராங்க அங்க இருந்தவங்க கிட்டலாம், இன்னைக்கு ஒரு காரியம் செஞ்சா அதை நூறு மடங்கா நம்மளால பின்னாடி பெற முடியும். அதாவது இந்த நியூ இயர் அன்னைக்கு ஒன்னாம் தேதி அதுவும் நம்ம யாருக்கிட்டையும் திட்டு வாங்காம இருந்தா அந்த வருஷம் ஃபுல்லா திட்டே வாங்காம இருப்போன்ற மாதிரி நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதை கம்பேர் பண்ணிங்க. அதை தான் சொல்ல வராப்புல.
என்னால் நைட்டில் சரியாக தூங்க முடியல, தூக்கம் வரமாட்டுது. அட்லீஸ்ட் அந்த சூரிய கிரகண நேரத்தில் கரெக்டாக தூங்கி எழுந்துட்டேன்னா எனக்கு இதுக்கப்புறம் ஃபுல்லாக நைட்டில் தூக்கம் வரும் அப்படின்னு தான் நம்பி நான் படுத்தேன். ஆனால் எனக்கு தூக்கம் வரவே இல்லை, அந்த தெய்வம் எனக்கு நித்திரையை கொடுக்கவே இல்லை, இதுக்கப்புறம் அவ்வளோதான் போல இருக்கே அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியுதா? இது ஆக்சுவலாக தக் லைஃப் மூமெண்ட்டா, இல்லைனா விவேகானந்தர் அவர்கள் எதிர்பார்த்த விஷயம் கிடைக்காம போச்சா, இல்லை நம்பிக்கை அப்படின்றது மூட நம்பிக்கையா இருந்துச்சுன்னா அது மக்களை எப்படி மாற்றி கொண்டு போகுன்றதுக்கு இந்த ஒரு நிகழ்வு சான்றான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். ரிச்சர்ட் ஆல்னிக், இவர் இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் டல்லஸ் இருக்குல்லங்க, அதோட பிசிக்ஸ் ப்ரொஃபஸர். இவர் என்ன சொல்றாப்புல, இந்த கிரகணம் ஏற்படுதுல, குறிப்பாக சூரிய கிரகணம், அந்த நேரத்தில் அப்படியே அந்த இடமே இருள் சூழ்ந்துடும். எத்தனை மணிக்கு ஏற்பட்டாலும் அந்த இடம் இருள் சூழ்ந்துடும். அந்த நேரத்தில் உள்ளூர் விலங்குகள் பறவைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் குழம்ப ஆரம்பிச்சிடும். திடீர்னு இருள் சூழ்ந்துச்சு அப்படின்னா உடனே அதுங்கெல்லாம் தூங்குறதுக்கு தயாராகிடும். நம்ம முதல்ல என்ன சொன்னோம், தூங்கவே கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னோமா? என்ன சொல்றாப்புல, தூங்குறதுக்கு அந்த பறவைகளோ விலங்குகளும் தயாராகிடும். இதுக்கான காரணம் அங்கே இருள் சூழ்ந்தது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் டுவெண்ட்டி டிகிரிஸ் வரைக்கும் அந்த டெம்பரேச்சர் இருக்கலாம், அது அப்படியே கம்மியாயிடுமா. ஸோ ஒரு பக்கம் இருளும் சூழுது, டெம்பரேச்சரும் கம்மியாகுதுன்னா அது இரவானதுக்கு சமம் தானே. ஸோ அதனால தான் உயிரினங்கள் எப்படி பிஹேவ் பண்ணும் அப்படின்னு சொல்றாருங்க. ஆக்சுவலாக இது விலங்குகள் பறவைகளுக்கு மட்டும் இல்லை, மனுஷங்களுக்கும் பொருந்தும். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்க பல விஷயங்கள், இந்த டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னு சொல்லிட்டு, அதையும் இவர் சொல்லியிருக்க இந்த விஷயத்தையும் நீங்களே ஒற்றுமைப்படுத்தி பாருங்க, உண்மை உங்களுக்கே புரியும். நான் தான் சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கணும்னு அவசியமே இல்லை. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு அடிக்கடி நிகழுது பார்த்தீங்களா? இந்த கிரகணங்கள் சார்ந்து நிறைய மூட நம்பிக்கைகளும் இன்னும் மனுஷகுல மத்தியில் தழை தோங்கிட்டு தான் இருக்குது. Not only India, உலகம் முழுக்க பல நாடுகள்லையும் மூட நம்பிக்கைகளும் கூட சேர்ந்து தான் நிற்குது. அதெல்லாம் புறந்தல்லைங்க. ஏன்னா அந்த ஒரு போர்வையை கண்ணுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுக்கிட்டு எனக்கு உலகமே தெரிலன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. போர்வையை முதல்ல விளக்குங்க, அப்போ தான் உலகம் கிளியர் கட்டாக புரியும். சொன்ன விஷயம் யோசிச்சு பாருங்க மக்களே, உங்களுக்கே புரியும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.